2 பேர் குழந்தை பிரதிஷ்டை கேட்டிருந்தார்கள், வந்திருக்கிறீங்களா? ஆமென். ஒரு family Kingslin and Nisha, Kingslin and Nisha அவங்க முன்பாக வரும்படி கேட்டுக்கொள்ளுகிறேன். அதுபோல அனிஷ் ராஜா அண்ட் பேர்லின் அவர்களும் முன்பாக வரும்படி கேட்டுக்கொள்ளுகிறேன். கர்த்தர் இவர்களுக்கு கொடுத்த குழந்தைகளை நாம் தேவ சமூகத்திலே பிரதிஷ்டை பண்ண போகிறோம். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. நல்லவரே வல்லவரே ஷரப தடர பல கர பரப ஓரா மராத்தன லரியாண்டன ரப ப்ரோஷேகே மலரியாண்டன. ஜீசஸ் அடைக்கலமே அதிசயமே ஆராதனை ஆரா. அப்படியே கையை உயர்த்தி சொல்லலாம், இரட்சகரே இரட்சகரே ஓ ஜீசஸ் ஆராதனை ஆராதனை. பரிசுத்தரே பரிசுத்தரே படைத்த ராம் ராத்தனா மாமா ஷேகலரே. ஹல்லேலூயா. இந்த குழந்தையின் பெயர் ஆண்ட்ரூ. ஆண்ட்ரூ 18 வருஷத்துக்கு அப்புறம் கர்த்தர் நினைத்தருளி கொடுத்திருக்கிறார். நல்ல கரங்களை தட்டி கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே திடமனதாயிருங்கள், அவர் இன்றும் ஜீவிக்கிறார். அப்படியே கைகளை உயர்த்தி ஆண்ட்ரூவுக்காக நம்ம ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இயேசுவின் இடத்துல வந்த முதல் சீஷன் அப்படியே ஆமென் பேதுருக்களை கொண்டு வருகிற அந்திரேயாவை போல கர்த்தருடைய அபிஷேகம் பிள்ளை மேல இருப்பதாக. பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினாலே ஆண்ட்ரூவை நாங்கள் உங்க சமூகத்திலே உமக்கென்று பிரதிஷ்டை பண்ணுகிறோம். உம்முடைய பிள்ளைகளை காத்திருக்க வைத்து கொடுத்திருக்கிறீங்க அப்பா. உங்க முகத்தின் ஒளியை பிள்ளை மேல பிரகாசிக்கப்படும்.
கிருபையாயிருப்பீராக. கண்மணி போல காத்துக்கொள்ளும். அந்தந்த பருவத்துக்கேற்ற வளர்ச்சியை கொடுத்து ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அப்படி முழங்காற்படியிடுங்க. இந்த பெற்றோருக்காக எல்லாரும் ஒரு வார்த்தை கரங்களை உயர்த்தி, நல்ல தகப்பனே, எத்தனையோ நாட்கள் காத்திரு, கண்ணீர், வேண்டுதல், ஜெபங்கள் எல்லாவற்றையும் நீர் உம்முடைய கணக்கிலே வைத்து நீர் குறித்ததை நிறைவேற்றுகிறவர். உம்முடைய பிள்ளைங்க கையில நம்பி ஆண்ட்ரூவை கொடுத்திருக்கிறீங்க. பிள்ளையை உமக்குள்ளே வளர்க்க வேண்டிய கிருபையும் ஞானத்தையும் கொடுத்து பிள்ளை வாழ்க்கையில காண வேண்டிய அத்தனை நன்மைகளையும் கண்டு உம்மை மகிமைப்படுத்தி மகிழ கிருபை செய்யும். எல்லைகளை சமாதானம் உள்ளதாக்கி வாசல்களின் தாழ்பால்களை பலப்படுத்தி பிள்ளைகளை ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. நல்ல கரங்களை தட்டி தேவனுக்கு மகிமை. ஆமென். அடைக்கலமே அதிசயமே ஆராதனை ஆரா. அனிஷ் ராஜா பேளினுக்கு கர்த்தர் கொடுத்த அன்பு மகன் ஜுவான் எப்ராயிம். எப்ராயிம் கிருபை பெற்ற பிள்ளை. அப்படியே கரங்களை உயர்த்தி, நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள தேவனே, அருமையான மகன் ஜுவான் எப்ராயிமை நாங்கள் பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஆசீர்வதித்து உங்க சமூகத்துல உமக்கென்று பிரதிஷ்டை பண்ணுகிறோம். ஆண்டவரே, மனாசே முன்பாக இருந்தாலும் ஆண்டவரே, யாக்கோபு தன் வலது கரத்தை எப்ராயிமின் மேல வைத்தானே, அது கிருபை அல்லவா? அந்த கிருபை பிள்ளை மேல இருப்பதாக. இப்பொழுதே உம்முடைய கரத்தை பிள்ளை மேல வைத்து கிருபையில வளர நிலைக்க பெருக கர்த்தர் அனுகிரகம் செய்யும். கண்மணி போல காத்து கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அப்படியே இந்த பெற்றோரை ஆசீர்வதித்து செபிக்கலாம். நல்ல தகப்பனே, அருமையான உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கரங்களிலே தருகிறோம். நீர் கொடுத்த சுதந்திரத்துக்காக நன்றி. என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறீர் என்ற வார்த்தையின்படி கர்த்தாவே, பிள்ளை உங்க பாதுகாப்புல இருக்கணும். பிள்ளை உமக்குள்ள வளர்க்க வேண்டிய கிருபைகளை ஞானத்தையும் எல்லா அனுகூலத்தையும் கொடுத்து ஆசீர்வதித்து பிள்ளை வாழ்க்கையில காண வேண்டிய அத்தனை நன்மைகளை கண்டு களி கூற கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.